அரசுக்கு சில வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். ஒருபால் உறவு என்ற அந்த ஆபாசத்திற்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் பெற வேண்டும் என்று நீதிமன்றத்தை அணுகிய போது உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் போன்றவர்கள், நாம் என்ன கற்காலத்திலா வாழ்கிறோம், அவர்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுப்போம் என்று சொன்னபோது, மீதமுள்ள 2 நீதிபதிகள் நாடாளுமன்ற அவைதான் அதை தீர்மானிக்கும் என்று சொன்னபோது, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தேர்தல் அறிக்கையிலே LGBT உறவை ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்வதை சட்டமாக்குவோம் என்று சொல்ற காலத்திலே, இதுவெல்லாம் மனித உரிமை, இதுவெல்லாம் அவர்கள் விருப்பப்படி வாழ்வது அவருடைய சுதந்திரம் என்ற அடிப்படையிலே தமிழக அரசே இத்தகைய கீழ்த்தரமான கேவலமான அருவருப்பான உறவை நீங்கள் அங்கீகரித்து விடாதீர்கள், இதை தடை செய்யுங்கள். ஏற்கனவே அதற்கான முன்னுதாரணங்கள் இருந்தது. 78 நாடுகள் இதற்கு தடை விதித்திருக்கிறது. அந்த பட்டியலிலே இந்தியாவையும் கொண்டு சேர்ப்பதற்காக தமிழக அரசு உங்களுடைய குரலை உயர்த்தி முழங்குங்கள் என்று தமிழக அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். பள்ளி கல்வி வளாகத்தை இன்றைக்கு ஒழுக்க கேடுகள் சூழ்ந்திருக்கின்றன, தவறான நடமாட்டங்கள் இருக்கின்றன. பள்ளி வகுப்பறைக்குள் கத்தி எடுத்துச் செல்கிறார்கள், மது பாட்டிற்குள் எடுத்துச் செல்கின்றார்கள். கோட்டையர்லி படிக்கக்கூடியவன் கோட்டரோட உள்ள போறான், சிக்கலா இருக்கு பாருங்க கொஞ்சம். பள்ளி வளாகங்களை தூய்மைப்படுத்துங்கள். அதனால் தான் எங்களுடைய சகோதரிகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை சந்தித்து சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்யுங்கள். கல்வி வளாகங்களை தூய்மைப்படுத்துங்கள். மதுரை கிளை நீதிமன்றி அவர்கள் சொன்னது போல, பரத் சக்கரவர்த்தி சொன்னது போல, கூலிப் போன்ற போதை வஸ்துக்களை நீங்கள் தடை செய்யுங்கள். அதே போல 2006ஆம் ஆண்டு உணவு பாதுகாப்பு தரச்சட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிலும் குட்கா, பான் மசாலா போன்றவை புகையிலை பொருட்களுக்கு தடை இருந்தது. ஆனால் அந்த தடை 2018ஆம் ஆண்டு நீக்கப்பட்டு விட்டது. குட்காக்கு தடை இல்லை, பான்பராக்கு தடை இல்லை, அதெல்லாம் போதைப் பொருள் கிடையாது, உணவுப் பொருள் பட்டியலிலே ஒன்றிய அரசு கொண்டு வந்தது. அப்போது அது அவசர நிலையில் பொதுநலன் கருதி தமிழ்நாடு அரசு அப்போது ஒரு முடிவெடுத்தது. இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதற்கு தற்காலிக தடை வேண்டும் என்று கோரி தற்காலிக தடையை நீங்கள் பெற்றுத் தந்தீர்கள். உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சட்டமன்றத்தில் இதற்கு நிரந்தர ஒரு தடையை கொண்டு வருவதற்காக நாங்கள் பேசுவோம் என்று சொன்னீர்களே, தமிழக அரசிற்கு மீண்டும் நினைவுறுத்துகிறோம். இந்த குட்கா, பான்பராக், கூலிப் போன்ற போதைப் பொருட்களை தடை செய்யுங்கள். ஆகஸ்ட் 11ஆம் நாளை போதைப் பொருள் ஒழிப்பு தினமாக கொண்டாடுவோம் என்று சொல்கிறீர்களே, அதற்கு நாங்கள் தோள் கொடுக்கின்றோம், துணை நிற்கின்றோம். தமிழ்நாடு அரசே, மீண்டும் நாங்கள் அழுத்தமாக சொல்கிறோம், போதை இல்லா பாதையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொல்கின்றீர்கள். ஆனால் சாராய கடைகளை திறந்து வைத்துவிட்டு, டாஸ்மாகை திறந்து வைத்துவிட்டு போதையில்லா பாதை ஒரு காலமும் சாத்தியமில்லை. மது தீமைகளுடைய தாய், வருமானத்தினுடைய தாய் அல்ல. பீகாரை பாருங்கள், குஜராத்தை பாருங்கள், மது இல்லாத மாநிலங்கள் இருக்கின்றன. தமிழ்நாடு அரசு திறம்பட நிர்வாக திறமை உள்ள அரசாக இருந்தால் மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை முற்றிலும் திறந்துவிட்டு மது இல்லா தமிழகத்தை, மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த பரப்புரையின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உரத்து குரல் கொடுக்கிறது, அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்திலே ஆளுநர் அதை கிடப்பில் போட்டு ஒன்றிய அரசு கார்பரேட் நிறுவனங்களுடன் சேர்ந்து அந்த ஆன்லைன் ரம்மிக்கு தடை விதிப்பதற்கு தயங்குகின்றார்களே, அந்த தயக்கத்தை போக்கி ஆன்லைன் ரம்மிக்கு தடை கொண்டு வருவதற்கு தமிழக அரசு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், இந்த இந்தியாவுடைய எதிர்காலம், அவர்கள் ஆபாச வலைதளங்களுக்குள் சிக்கிவிடுகின்ற ஒரு பெரும் அபாயம் இருக்கிறது. எனவே இந்த ஆபாச காட்சிகளை பார்ப்பதற்கு வலைதளங்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டை, ஒரு மட்டுறுத்தலை விதிக்க வேண்டிய ஒரு பெரும் கடமை உங்கள் முன்னால் இருக்கிறது. அதை நீங்கள் செய்யுங்கள் என்று கேட்கின்றோம். எனவே இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சில கோரிக்கைகளை நாங்கள் வைத்துள்ளோம். சகோதர சமுதாய சொந்தங்களுக்கு சில செய்திகளை சொல்லி இருக்கின்றோம். தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் சில கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். இந்த பரப்புரை இத்துடன் முடிந்து விடுவதல்ல. ஏதோ இது முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பிரச்சனையாக நாங்கள் பார்க்கவில்லை, இது மனித குலத்தினுடைய பிரச்சனையாக பார்க்கிறோம். எனவே இறை தூதர்கள் எப்படி அந்த தீமைகளை ஒழித்து ஒழுக்க மாண்புள்ள ஒரு சமுதாயத்தை கட்டமைத்தார்களோ அதே பெரும் கடமை எங்கள் மீது இருக்கிறது என்ற நம்பிக்கையிலே நாங்கள் களமாடுகிறோம். அதே வேத வசனங்களை கொண்டு, அதே இறை தூதரின் வழியை கொண்டு நிச்சயம் ஒரு நாள் இந்த மண்ணில் இருந்து இந்த பெரும் தீமைகளை ஒழித்து ஒழுக்க மாண்புள்ள சமுதாயத்தை நாங்கள் கட்டமைப்போம். அதற்காக தோள் கொடுங்கள், துணை நில்லுங்கள், இணைந்திருங்கள், தொடர்ந்திருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.